Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
So first of all, very big congratulations for love marriage.
Thank you.
சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் love marriage அந்த படத்துக்கு.
ஆமால, நான் கொஞ்சம் ஆம்பிவர்ட். நான் பேசுவேன், நான் லைக் இன்ட்ரோவர்ட் கிடையாது. ஆனால் அப்படிலாம் ரொம்ப பேச மாட்டேன்.
உங்களோட opinion about marriage, love marriage பெஸ்ட்டா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டும் நல்லதான். ஆனால் லவ் மேரேஜ் எனக்கு பர்சனலாக பிடிக்கும், அதனால லவ் மேரேஜ்.
ஓகே, பர்சனலாக பிடிக்கும்.
Vikramprabhu sir was very very kind person. ரொம்ப கைண்டாக இருந்தோம், நல்லதாக இருந்தோம். Is very supportive.
Okay,
கொஞ்சம் கொஞ்சம் லைக் ஹியூமர்ஸாக எல்லாம் பேசுவாங்க.
பக்கெட் லிஸ்ட் மாதிரி இருக்கும்ல, இவரோட ஒர்க் பண்ணணும், இந்த டேரக்டரோட நான் ஆக்ட் பண்ணணும், அந்த மாதிரி.
நான் சொல்லலாமோ இல்லையோ தெரியாது. எனக்கு மணிரத்னம் சார் ரொம்ப பிடிக்கும்.
Okay, Gautham sir,
actors வந்து சூர்யா சாரோட, நான் சூர்யா சாரோட ரொம்ப பெரிய fan.
Mammootty sir or Rajinikanth sir?
Mammootty sir.
Drishyam ஒரு பாபநாசம். நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு நானும் ஆன்சர் பண்ணுறேன்.
நீங்கள் திருஷ்யம் தான் சொல்ல போகிறல?
Yes. Malabar beedi, Gaja beedi. No no sorry,
அது என்னது? ரீசன்ட் கிரஷ், ஃபிலிம் கிரஷ்னா
film crush obviously.
முன்பே வா என் அன்பே வா.
One special year for you.
அப்படி ஒரு இயரே இல்லை.
என்னங்க அவ்வளோ அடி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், நிறையா எனக்கு ஒர்க் பண்ணணும்னு இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ நல்லா ஸ்டோரிஸ்லாம் வரல, நல்லா ஸ்கிரிப்ட்ஸ்லாம் வரல.
ம்
எங்கே போனாலும் இதுதான், படம்லாம் இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்க இப்போ? இப்போ நான் வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டால் நான் வந்து ஆக்டர்லாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
நான் வந்து
Behind Talkies viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம கூட நம்ம ஷோவில் பேச வந்திருக்க கெஸ்ட், லவ் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ரொம்ப ப்ரீஸியாக ரொம்ப ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக வந்து நல்லா ஓடிட்டு இருந்தது. நிறைய நல்ல வரவேற்பு வந்து பெற்றுச்சு. ஸோ அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் மீனாட்சி தினேஷ் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
So first of all, Tamil நல்லா பேசுகிறீங்க, நல்லா பேசுவீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து கேரளைட், ஆனால் தமிழ் வந்து நல்லா பேசுகிறீங்க. How does this language இது வந்து?
நான் வந்து ரொம்ப நாளாக தமிழ் ஃபிலிம்ஸ்லாம் நல்லா பார்க்குவேன்.
ஓகே, அப்படிதான் நிறைய இப்போ தமிழ் ஃபிலிம்ஸ்
அப்படிதான். அவ்வளோ நல்லா எல்லாம் பேச தெரியாது, கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம்.
பார்த்தீங்களா, இந்த வடச்சென்னையில் சொல்லுவார்ல, எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாடா, அந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக பேசுகிறீங்க. ஓகே, நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ் பார்த்துருப்பேன்னு சொன்னீங்கல்ல, என்னென்ன தமிழ் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க?
ஆமாம்,
Your favourite Tamil films?
அப்படி கேட்டால் எனக்கு இப்போது ஞாபகம் வராது. ஆனால் I am a follower of Tamil cinema.
Okay, நீங்கள் ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருங்க, நான் அப்புறமா திருப்பி கேட்குறேன். Okay, so first of all, very big congratulations for love marriage.
Okay, thank you.
சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் லவ் மேரேஜ் அந்த படத்துக்கு.
ஆமால,
டக்குன்னு நீங்கள் சொல்கிறது யாராவது பார்த்தா அப்படி தான் நினச்சிப்பாங்க. How does this project உங்களுக்கு கிடைச்சது? அண்ட் லவ் மேரேஜ் ஒரு பியூட்டிஃபுல் ப்ராஜெக்ட் அண்ட் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய ஃபேமிலி பார்க்குற மாதிரியான ஒரு படம். இந்த படம் எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
இது வந்து நான் என்னோட கிராண்ட்மா வீட்டில் இருந்தேன். அப்படியே நைட்டில் டிவிலாம் பார்த்து சாப்பிட்டு இருந்தேன். அப்படிதான் எனக்கு பிரியன் சாரோட கால் வருது. Unknown number.
Okay.
He calls me. நான் வந்து என்னோட பேர் வந்து சண்முக பிரியன், நான் இப்படி இந்த படம் பண்ணுறேன், எனக்கு கதை எல்லாம் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி கேரக்டர்ஸில் ரெண்டு ஃபீமேல் கேரக்டர்ஸ் இருந்தேன்னா அதையெல்லாம் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் we had a look test.
Okay.
அதுக்கப்புறம் தான் அப்படியே செலக்ட் ஆயிடுச்சு.
தமிழ் ஃபிலிம்ஸ் நிறைய பார்த்துருக்கீங்கன்னு சொன்னீங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கும், தமிழ் சினிமாவில் இப்படி இருந்திருக்கும், நம்ம ஃபியூச்சரில் ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்த்துருப்பீங்க. But doing your first Tamil film, what are the new things you faced? அங்கேருந்து இங்கே வரும்போது நீங்கள் அங்கேயும் படங்கள் பண்ணியிருக்கீங்க மலையாளத்துலையும். தமிழ் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது, தமிழ் ஃபிலிம் பண்ணும்போது என்னென்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்தீங்க? ஒரு what are the challenges?
Challenges வந்து எனக்கு இந்த ஸ்லாங் லாங்குவேஜ் தான்.
ஓகே.
அவ்வளோ நல்லா வராதுல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்போசிட் கேரக்டர் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணும்போது எனக்கு அப்படியே இம்ப்ரவைஸ் பண்ண லைக் பத்தாது.
Okay.
இன்னும் எனக்கு அந்த லாங்குவேஜில் கொஞ்சம் கமாண்ட் இருக்கணும், அது எனக்கு இல்லை. நான் வந்து என்ன சொல்கிறது, ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு அப்படியே அந்த லைன்ஸ்லாம் ஞாபகப்படுத்தி அப்படி தான் நான் like I know the meaning, but then அப்படி தான் நான் பேசுகிறேன். எனக்கு அப்படியே மாற்றி சொல்கிறது அது தெரியாது. அதுதான் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தோம். என்ன பிடிக்கும்னு what I like this, இங்கே இருந்த like people, the team, the crew ரொம்ப நல்லா, என்ன சொல்கிறது, ரொம்ப அன்பாக இருப்பீங்க.
Okay. Okay.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ரொம்ப ஸ்வீட்டாக அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நைஸ். அண்ட் கேரக்டருமே இப்போ அவங்களோட உங்கள் அக்கா கேரக்டர் வந்து ரொம்ப சீரியஸாக, ரொம்ப சட்டிலாக, ரொம்ப கம்மியாக தான் பேசுவாங்க. பட் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாலியான கேரக்டராக இருந்தது. ரியல் லைஃப் உங்களோட கேரக்டர் எப்படி அண்ட் how எத்தனை சிமிலாரிட்டிஸ் இருந்தது இந்த கேரக்டருக்கும் உங்களோட ரியல் லைஃப் கேரக்டருக்கும்?
ராதாவுக்கும் எனக்கும், என்னோட கேரக்டருக்கும் எனக்கும். ராதா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர். நான் இப்படி பேசிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஓகே இந்த மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. நான் வந்து அப்படி இல்லை, நான் கொஞ்சம் ஆம்பிவர்ட். நான் பேசுவேன், நான் லைக் இன்ட்ரோவர்ட் கிடையாது, ஆனால் அப்படிலாம் ரொம்ப பேச மாட்டேன்.
Okay.
If I see somebody, நான் நேரில் போய் ஹாய் how you இப்படிலாம் பேசுவேன். நான் ரொம்ப நேரத்துக்கு எனக்கு பேச வராது, நான் கொஞ்சம் போயிடும். ஸோ அதுதான் கொஞ்சம் இது. இல்லைன்னா she is Radha வந்து ரொம்ப அம்பீஷியஸ். அவளுக்கு she knows what to do, என்ன பண்ணணும் ஃப்யூச்சரில், இந்த மாதிரி இது எல்லாம் பண்ணணும், ஃபேமிலியாக ஃபினான்ஷியலாக லைக் இது பண்ணணும், அதெல்லாம் எனக்கும் ரொம்ப ஆசை. That is what I could relate so much. எனக்கும் வந்து ஃபேமிலியை ரொம்ப ஃபினான்ஷியலாக லைக் செட்டில் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. அதனால
அண்ட் இந்த கேரக்டர் உங்களுக்கு வரும்போது இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கும். சிட்டி பொண்ணுனா வந்து இன்னும் ஃப்ரீயாக இருப்பாங்க, இன்னும் இன்னும் வேற மாதிரி வந்து ரொம்ப மாடர்னைஸ்ட் கேரக்டர்ஸாக இருக்கும். வில்லேஜ் அப்படின்னும் போது நிறைய ஆர்டிஸ்ட் சுற்றி இருந்திருப்பாங்க. And you get to know about the culture. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, மலையாளம் அண்ட் தமிழ் வந்து சேம் தான். இதெல்லாம் சேர்ந்து ஒரு கேரக்டர் பண்ணும்போது நீங்கள் என்னென்ன மாதிரி ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணீங்க?
ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் என்ன சொல்கிறது, நான் வந்து இது நோட் பண்ணிடுவேன், என்னென்ன பண்ணலாம், இந்த கேரக்டரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அது எல்லாம் நோட் பண்ணி அது நான் படிச்சுட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். நான் அதுக்கப்புறம் பெருசாலாம் ப்ரிப்பேர் பண்ணல ஆக்சுவலாக.
Super. And since it's title of your movie, நான் கேட்காம இருக்க முடியாது, உங்களோட opinion about marriage, love marriage பெஸ்ட்டா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டும் நல்லதான், ஆனால் லவ் மேரேஜ் எனக்கு பர்சனலாக பிடிக்கும், அதனால லவ் மேரேஜ்.
ஓகே, பர்சனலாக பிடிக்கும்.
ரொம்ப யோசிக்காதீங்க.
ஓகே, யோசிக்கல, நான் யோசிச்சேன் நான் உதச்சிருவாங்க போல இருக்கு. Super. And about your co star Vikram Prabhu sir, இங்கே வந்து அவருக்கு ரொம்ப ஒரு நேச்சுரலான ஆக்டர். நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஃபேமிலி ஆடியன்சஸ் வந்து like Vikram Prabhu sir. How was working with him?
Vikram Prabhu sir was a very very kind person. ரொம்ப கைண்டாக இருந்தோம், நல்லதாக இருந்தோம். Is very supportive.
Okay,
கொஞ்சம் கொஞ்சம் லைக் ஹியூமர்ஸாக எல்லாம் பேசுவாங்க. நல்லா தான் இருந்தேன், ரொம்ப நல்லா தான் இருந்தேன்.
super. And coming back to that, நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்துருக்கேன், பார்க்குவேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? எது உங்களோட favourite Tamil films?
ஆமாம்,
And
favourite Tamil films இந்த சின்ன சின்னதாக, எனக்கு நேம்ஸ் சத்தியமாக ஞாபகம் இல்லை. அந்த சின்ன சின்னதாக தாத்தா பொண்ணு அந்த ரிலேஷன்ஷிப் சொல்கிற கொஞ்சம் stories எல்லாம் இருந்தால் எனக்கு நேம்ஸ் ஞாபகம்.
okay, ஆ ஆ
எனக்கு அந்த குட்டி குட்டி ஃபிலிம்ஸ் இருக்கும்ல, அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்போ அந்த மாதிரி படங்கள் தான் பார்ப்பீங்க நிறைய. லைக் பிக் கமர்ஷியல் ஃபிலிம்ஸோட இது வந்து relates more to you.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் என்ன சொல்கிறது, நேட்டிவ் ஃபிலிம்ஸ் இருக்கும்ல, லைக் ரிலேட்டட் டு லைக் இந்த வில்லேஜ் ஸ்டோரிஸ் அந்த மாதிரி இருக்கும்ல, அதுதான் நான் most.
Okay okay, I get it, I get it. Okay, super.
Yeah.
And உங்களுக்கு ஃபேவரட்டான ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ், லைக் இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணணும், ஆப்வியஸ்லி எல்லாரோடையும் ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கும். பட் உங்களுக்கு வந்து ஒரு சில பக்கெட் லிஸ்ட் மாதிரி இருக்கும்ல, இவரோட ஒர்க் பண்ணணும், இந்த டேரக்டரோட நான் ஆக்ட் பண்ணணும், அந்த மாதிரி.
ம் நான் சொல்லலாமோ இல்லையோ தெரியாது. எனக்கு மணிரத்னம் சார் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அவ கூட எல்லாம் ஒர்க் பண்ண வாய்ப்பு கொடுக்குமோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது ரொம்ப ஒரு பக்கெட் லிஸ்ட் மாதிரி இருக்குது. ஜிவிஎம் சார் கூட.
Gautham sir.
Actors வந்து சூர்யா சாரோட, நான் சூர்யா சாரோட ரொம்ப பெரிய ஃபேன்.
Okay,
அதனால சூர்யா சார், தனுஷ் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜய் சேதுபதி சார், நயன்தாரா மேம், எல்லாரும்.
any favourite food from Chennai or Tamil Nadu?
food இந்த பொடி இட்லி, அதை நான் இப்போ ரீசெண்டாக தான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பர். எங்கே சாப்பிட்டீங்க?
நான் வந்து ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன், ஹோட்டல் நேம் கூட தெரியாது.
ஒரு ஹோட்டல் தான். ஓகே, சரி, ஒரு ஸ்மால் செக்மெண்ட் ஒன்று விளையாடலாம், ஓகேவா?
ஹோட்டல்.
I last few questions. நீங்கள் வந்து இது ஆர் that, இது this R that ஏதாவது ஒன்று நீங்கள் பிக் பண்ணணும். Okay.
Okay,
Mammootty sir or Rajinikanth sir?
Mammootty sir.
Mammootty sir, super. Puttu or idli? பொடி இட்லியா இல்லை புட்டு?
Puttu.
புட்டு.
எக்ஸைட்டடாக கேட்டதை பார்த்தா பொடி இட்லி வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுறோம்னு நினச்சேன்.
I love puttu, that's why.
Okay, puttu with கடலைக்கறி.
கடலைக்கறி.
Okay, Chicken கறி என்ன சூப்பருங்க.
Even chicken curry and all.
திருஷ்யம் ஒரு பாபநாசம். நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு நானும் ஆன்சர் பண்ணுறேன்.
நீங்கள் திருஷ்யம் தான் சொல்ல போகிறேல்ல?
எஸ், உங்களுக்கு
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க.
எனக்கு திருஷ்யம் திருஷ்யம் தான்.
Drishyam. Parotta and beef or கறி தோசை?
கறி தோசைன்னா?
தோசை, கறி dosa, chicken, mutton, whatever எல்லாமே தோசை மேலே போட்டு.
O ஓ
ஓ, கறி தோசை சாப்பிட்டதே இல்லையா?
இல்லை.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதுவும் மதுரை போனீங்கன்னா கண்டிப்பாக கறி தோசை ட்ரை பண்ணுங்க.
அப்படியா?
அப்படி இல்லைன்னா இங்கே மதுரை பேஸ்டு ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குல்ல, அங்கே கறி தோசை ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்.
லைக் அந்த கறி டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு.
ஓ ஓஹோ.
ஸோ பரோட்டா அண்ட் பீஃப் தான் ஆன்சர்.
ம்.
மலபார் பீடி, காஜா பீடி, நோ நோ சாரி, டக்குன்னு ஏதோ வந்துருச்சுங்க.
அது என்னது?
ஓகே, கேரளா ஆர் தமிழ்நாடு?
தமிழ்நாடு.
சும்மா மக்களே, இங்கே இப்போ அப்படி சொல்கிறாங்க. இப்போ Kerala peoples வாட்சிங் back from there.
No, I love Tamil people.
ஷூரா?
Yeah.
What is that one unique quality you love about Tamil people?
இதுதான், ரொம்ப அன்பா இருப்பீங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பீங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
மொத்தமாக பீப்புள் சொல்கிறீங்களா, இல்லை தமிழ்நாடு பாய்ஸ் பற்றி சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, மொத்தமாக பீப்புள்ஸ்.
மொத்தமாக பீப்புள். தமிழ்நாடு பாய்ஸ் பற்றி ஏதாவது பர்டிகுலராக சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு பாய்ஸ் பற்றியா?
நல்லா யோசிச்சு பொறுமையாக பார்த்து சொல்லுங்கள். So one more segment, okay?
Ah,
I ask some questions, you have to answer. உங்களோட recent crush?
okay. Recent crush, film க்ரஷ்னா?
Film crush obviously.
இல்லை, ஒரு இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க.
ம், ஞாபகம்
ஓ சாரி சாரி, கிசு கிசு வந்தோன்னு பயந்துடுறாங்க போல இருக்கு.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
ரீசென்ட்லி பிளேட் சாங், நிறைய வாட்டி திருப்பி திருப்பி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்க அடிக்ஷன் ஆன ஒரு song, Tamil song.
My song பேஜாரான recently fully listening to.
Ah, fully listening. அப்போ வந்து உங்களோட அந்த பியூட்டிஃபுல்லான அந்த மலையாளிஷ் தமிழில் நீங்கள் ஒரு ரெண்டு லைன் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும். Just two lines.
முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய்.
உங்களுடைய ஃபோனில் அடிக்கடி நீங்கள் கால் பண்ணுற ஒரு நபர், ஒரு பர்சன்?
பர்சன் அம்மா.
உங்களோட ஒர்க்கை அம்மா ரொம்ப பாராட்டினதுன்னா இது?
This movie actually.
Love marriage.
ம்.
Okay.
நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அந்த மாதிரிலாம் சொன்னேன், அதனால.
One special year for you.
அப்படி ஒரு இயரே இல்லை.
ஏலே சாமி, நம்ம பாச பேசுறது நம்ம ஆளுல காதாடுது அந்த மாதிரி. என்னங்க அவ்வளோ அடி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா.
சரி, one year you want to forget.
Forget last year.
ம், ஏன், what happen last year? என்ன படம் வந்ததுன்னு கூகுள் பண்ணுங்க.
நான் படமே பண்ணல, இப்படி வீட்டில் தான் இருந்தோம், அதனால.
Oh okay, why you want to forget last year?
Because I wanted to work.
ம்
நிறையா எனக்கு ஒர்க் பண்ணணும்னு இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ நல்லா ஸ்டோரிஸ்லாம் வரல, நல்லா ஸ்கிரிப்ட்ஸ்லாம் வரல.
ம்
அதனால நான் இப்படியே ரொம்ப டெஸ்பாக, எல்லாருமே என்ன படம்லாம் இல்லையா, எங்கே போனாலும் இதுதான், படம்லாம் இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்க இப்போ? இப்போ நான் வந்து நீங்கள் இப்போ என்ன என்ன பண்ணுறேன்னு கேட்டால் நான் வந்து ஆக்டர்லாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே
நான் வந்து சினிமாவில் ஒர்க் பண்ணுறேன் ஆண்டி அப்படி தான் சொல்லுவேன்.
ஓகே.
அதனால Like next question will be என்ன படம். அதனால அந்த கொஸ்டின் கட் பண்ணுறதுக்கு நான் வந்து நான் சினிமாவில் ஒர்க் பண்ணுறேன் ஆண்டி அப்படி தான் சொல்லுவேன்.
ம் பட் பாருங்க, ஒரு ஆக்டரு அதாவது ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு எனி டிகிரி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு போனால் நம்மளை கேட்பாங்களா, இப்போ என்னடா பண்ற, எப்படா கல்யாணம், அந்த மாதிரி உங்களை கேட்கும் போது நீங்கள் தப்பிச்சிருக்கீங்க.
ம் ஆ ஆ ஆமாம்.
ஓகே, பட் ஆக்டர்னு நீங்கள் சொல்லலாம். You have done good films. I really love your work at Iratta. It is a very small portion, but that character has a very big impact.
yeah
It has a நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இன் தமிழ்நாடு. நிறைய பேர் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. Iratta is a very good film.
Yeah
I really love it. And few words about Iratta. Your
Iratta actually I worked with Jojo sir கூட நான் முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன்.
யா, முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அது வந்து என்னோட செகண்ட் இரட்டா வந்து செகண்ட் ஃபிலிம் ஜோஜோ சார் கூட.
ம்
அது வந்து ரொம்ப சின்ன ரோலாக இருந்தேன், ஆனால் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல் ரோலாக இருந்தேன். நான் வந்து பண்ணும்போது இது பண்ணணுமா, only reason I did it was because Jojo sir கூட இன்னொரு வாட்டி, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், ஜோஜோ சார் கூட இன்னொரு வாட்டி பண்ணலாம், மார்ட்டின் சார் அவரெல்லாம் இருந்தா அந்த டீமில், அதனால அது பண்ணலாம் அப்படி தான் இருந்துச்சு.
யா
ஆனால் ரிசல்ட் வரும்போது எல்லாருமே என்ன இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்தாலும் நான் இரட்டா என்ன என்ன படம்லாம் பண்ணியிருக்கேன்னு கேட்கும், நான் இது சொல்லுவா இரட்டா, இரட்டால பண்ணியிருக்கியா, இப்போ எல்லாருமே இரட்டா பார்த்துருக்கு.
ம்
அது ஒரு ஆமாம், அது அவருக்கு தெரியாது.
ஆனால் அது நீங்கள் தான் அந்த கேரக்டர்னு இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ணல.
ஆனால் இரட்டால பண்ணியிருக்கியா அப்படி கேட்குவான். அது வந்து ரொம்ப லைக் ஹாப்பியா ஒரு விஷயம்.
அதுலேயும் நீங்கள் ஒரு சிங்கர் தான், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அதுலேயும் நான் ஒரு சிங்கர் தான்.
அது யார் பாடுறது? வேற யாரோ பாடிட்டாங்க.
அது வேற ஒரு பாட்டா.
பட் நான் அங்கே தான் பார்த்தேன் நீங்கள் சிங்கர், அதனால சரி சிங்கர் நினச்சி.
ஓ, I thought
Super. And what are your upcoming projects? அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போறீங்க?
இப்போ வந்து நான் ஒரு தெலுங்கு ப்ராஜெக்ட் கமிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
வேற தமிழில் இன்னொரு ப்ராஜெக்ட் பேசிட்டு தான் இருக்கேன். கன்ஃபார்ம் டேட்ஸ் அது எதுவும் கன்ஃபார்ம் எதுவும் ஆகலை, என்ன தெரியாது.
ஓகே. ஆல்சோ ஆக்டர், பட் இன்னொரு ஒரு ப்ரொஃபஷன் யாராவது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது கேட்பாங்கன்னு சொன்னீங்களா, உங்களுக்கு இன்னொரு ஒரு ப்ரொஃபஷன் இருக்குது, your vlogger.
ஓஹோ,
நீங்கள் வந்து ரீசெண்டாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி முன்னார் vlog ஒன்று பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த vlog idea எப்போ வந்தது?
நான் வந்து சின்னதாக இருக்கும்போதே நானும் என்னோடய சிஸ்டர் இருக்குது, நான் வந்து இந்த vlogsலாம் இப்போ தான் ரீசெண்டாக வந்தோம்ல, அப்போவே நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம்.
ம்
இது வந்து என்னோட பனானா ட்ரீ அப்படிலாம் சொல்லி எதுவோ போய் பேசுவா.
ஓகே.
அது அப்படியே இருந்துச்சு. Now we have this YouTube channel அதெல்லாம் இருக்குல்ல, எனக்கு அதெல்லாம் பார்த்து நான் வந்து யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருப்பேங்க ஃப்ரீ டைமில்.
யா
இதுதான் என்னோட ஃபுல் டைம் ஹாபி.
ம்
அதனால இது மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படிதான் இருந்துச்சு. சிம்பிளி ஐ ஜாலியாக ஏதாவது பண்ணலாம் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. பட் it நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. தொடர்ந்து நிறைய vlog பண்ணுங்கள். Your voice is good, your editing is good. நிறைய நான் போய் சொல்லலை, நீங்கள் போய் கமெண்ட்டில் பாருங்கள், நிறைய அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்தது. ஸோ தொடர்ந்து நிறைய vlogs எதிர்பார்க்கலாமா?
தெரியாது, I don't know. இது வந்து ரொம்ப லைக் டஃப்பான விஷயம்.
அப்போது
அது நான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் அது ரொம்ப டஃப்.
தேங்க்யூங்க, thank you.
Thank you.